எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு ஒரு ராஜயோக பார்வை. இந்த வார்த்தை கேட்கும் போது இருக்குல்ல, இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு அப்படின்னு யோசிக்கும் போது வந்த சிந்தனைகள் தான் இந்த வீடியோட கண்டென்ட். பாருங்களேன், இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு அப்படின்னு என்னன்னா டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரி. இங்கிலீஷில் செஞ்சுரின்றது நூறு வருஷம். ஓகே, ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்துல இருந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி நூறு இது வரைக்கும் இருக்கிற வருஷங்கள் தான் நான் அந்த நூறு வருஷத்தை தான் நம்ம டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரின்னு சொல்கிறோம். இது ரொம்ப ஆழமாக பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு அந்த அந்த கால்குலேஷன்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா கிறிஸ்டியன் கேலண்டர்லேருந்து வருது. இயேசு பிறந்ததுக்கு பிறகு அப்படின்னு வருது. நமக்கு என்ன தெரியும்னா, பைபிள் சொல்கிறது வந்து ரெண்டாயிரம் வருஷத்தில் உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. ஆனால் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும். அப்படின்னா ரெண்டாயிரம் முடிஞ்சு ஒரு இருபத்தி நாலு வருஷத்தில் இருக்கும். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுலேயே இருக்கும். அதாவது இருபதாம் நூற்றாண்டை தாண்டி வாழ்ந்துன்னு இருக்கும். அப்போ பைபிள் சொன்னது எங்கேயா தப்பாயிடுச்சா? இப்படிலாம் யோசிக்க வேண்டியிருக்குல்ல. ஆக்சுவலாக பைபிள் சொன்னது கரெக்டு தான், ஆனால் அவங்க ஒரு கால்குலேஷனில் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. இதுதான் என்னுடைய புரிதல். அப்படின்னா என்ன, இயேசு கிறிஸ்துன்ற ஒரு நபர், அவர் உடலில் தான் வந்து அவர் தான் அவர் தான் ப்ரொஃபெட். ஓகேவா, கிறிஸ்டியானிட்டியை ஸ்தாபனம் பண்ணது அவர் தான். ஆக்சுவலாக இது என்னுடைய பார்வை. அவர் சிலுவையில் அரைஞ்சிட்டாங்களே, அதுக்கு முன்னாடி அவர் வந்து கிளாஸ் எடுத்தார். பைபிள் என்ன சொல்றதுன்னா, ஒரு முப்பது வயசு போல தான் அவர் ப்ரீச்சே பண்றாரு. முப்பத்தி மூணு வயசுல அவர் சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க. ஓகே, அப்புறம் கிறிஸ்டியானிட்டி உலகம் ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலாக இவரை கிறிஸ்ட் சிலுவையில் அரைஞ்சாங்கல்ல, அதுக்கு அப்புறம் தான் கிறிஸ்டியானிட்டி நீங்கள் கணக்கில் எடுத்துருக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் பிறந்ததுலேருந்து கிறிஸ்டியானிட்டி கணக்கு எடுத்துட்டாங்க. அதாவது அதான் ஜீரோ, அதான் ஃபர்ஸ்ட் வருஷம் அப்படின்ற கணக்கில் எடுத்துட்டாங்க. இங்கே தான் கால்குலேஷன் இடிக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்களேன். ஒரு இடத்துல நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா, இயேசு இறக்கும்போது என்ன வயசு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி சொல்கிறாங்க, முப்பது வயசுல நாலேஜ் கொடுத்தாரு, முப்பத்தி மூணுல கொன்னுட்டாங்க அப்படின்னு முப்பத்தி மூணுன்னு சொல்லுது. சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு முப்பத்தாறு வயசு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லுது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கும்னு சொல்லுது. நீங்கள் ஒரு ஒரு தியரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றும், ஏன்னா அந்த காலத்தில் அவ்வளோ பர்ஃபெக்டாக கால்குலேஷன் போட்டிருப்பாங்களான்றது கேள்வி. இப்போ நான் முப்பத்தி மூணு எடுக்கலாம், நாற்பத்தி ரெண்டு எடுக்கலாம், சொன்னால் முப்பத்தாறு கணக்கு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கால்குலேஷன் கரெக்டாக வரும். எப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறம் ராஜயோகம் மீன் கிறிஸ்டியானிட்டி ஸ்டார்ட் ஆகியிருந்தா அவர் முப்பத்தாறாவது வயசுல சரீரம் விட்டுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிருந்து தான் கிறிஸ்டியானிட்டி போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இந்த கால்குலேஷன்லாம் கரெக்டாக வந்து முடிச்சிடும்.
நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம். சங்கமன்றது நூறு வருஷம், nineteen thirty six to two thousand thirty six. So two thousand thirty சிக்ஸில் வேர்ல்டு வார் த்ரீ எதிர்பார்க்குறோம். அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு எதிர்பார்க்குறோம். டமால் டிமில் டமால் டிமில் அடிச்சிருவாங்க, உலகத்தை வந்து விநாசத்தை கொண்டு வந்துருவாங்க. இது கூட பஞ்ச தத்துவங்களுடைய இது இருக்கும், இசங்கள் பேரில் சண்டை நடக்கும், பஞ்சப்பட்னி இருக்கும், இப்படி மக்கள் இறப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் முடிஞ்சிடும். இந்த முப்பத்தாறு ஏன் எக்ஸ்ட்ரா வந்தது? அவர் பிறந்ததுலேருந்து கணக்கு எடுத்ததுனால. அவர் இறந்ததுலேருந்து கணக்கு எடுத்திருந்தா கரெக்டாக ரெண்டாயிரம் வருஷத்தில் இந்த உலகம் அழிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ ரெண்டாயிரம்ன்றது இருபது நூற்றாண்டு தான். ஏன் இருபத்தொன்று நூற்றாண்டு பேச்சு வருது? கால்குலேஷன் மிஸ்டேக்னால. ஓகே, இதுதான் என்னுடைய புரிதல். இல்லைன்னா ரெண்டாயிரம் தாண்டி போகாது, கரெக்டாக முடிஞ்சிருக்கும். கிறிஸ்தவர்கள்லாம் எண்ணிக்கை பயங்கரமாக இருக்கும். இப்போவே உங்களுக்கு தெரியும், உலகம் ஃபுல்லாக இந்த பிரச்சனை தெரியும் உங்களுக்கு. அதாவது யுக்ரைன் ரஷ்யா அங்கே சண்டை போட்டுன்னு இருக்காங்க. ரஷ்யா என்ன பண்ணுறான், இவன் அணுகுண்டுகளெல்லாம் வச்சுட்டு இதை வந்து கியூபாவில் கொண்டு வந்து நிறுத்துறான். கியூபான்றது அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நாடு. அமெரிக்கா என்ன பண்ணுறான்னா, இப்போ நேட்டோ நாடுகள் இருக்குல்ல யூரோப்பில், அங்கே கொண்டு போய் அவன் அணு இது கொண்டு வந்து வைக்கிறான். அதாவது ரஷ்யாவுக்கு பக்கத்தில். இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்க? டக்குன்னு ஒரு சண்டை வரும்போது போட்டு காலி பண்ணுறது தான் ரெண்டு பேருமே. சரியா? அப்போது இந்த பைபிள் சொன்னதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக எப்போ முடிஞ்சிருக்கும் அப்படின்னா, இயேசு இறந்ததுக்கு அப்புறம் கிறிஸ்டியானிட்டியோட கணக்கு ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இது இருபது நூற்றாண்டு தாண்டாது, கரெக்டாக ரெண்டாயிரம் வருஷத்தை கணக்கு முடிஞ்சிருக்கும். இவங்க அந்த கால்குலேஷன் தப்பு பண்ணதுனால, அவர் பிறந்ததுலேருந்தே அவங்க கணக்கு போட்டதுனால, அதனால தான் இப்போ நம்ம இருபத்தி நாலில் இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம். ஆக்சுவலாக என்ன டேட் இருந்திருக்கணும் கிறிஸ்டியன் கேலண்டர் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்துலேருந்து ரிவர்ஸ் பண்ணிடணும். ஒரு ப நமக்கு வந்து முப்பத்தாறில் விநாசம் எதிர்பார்க்குறோம்னா, ஸோ இது வந்து ரெண்டாயிரத்துலேருந்து பன்னெண்டு வருஷத்துக்கு மைனஸ் பண்ணிடணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். நைன்டீன் எயிட்டி எயிட் போல் கணக்கில் இருக்கணும். ஒரு பன்னெண்டு வருஷம் சேர்த்து ரெண்டாயிரம் வர மாதிரி இருக்கணும். அங்கே அவங்க கோட்டை விட்டுட்டாங்க. இதுதான் என்னுடைய புரிதல். ஓகே, இதையே நீங்கள் ராஜயோகிக்கும் சப்ளை பண்ண அதுவும் கரெக்டாக வரும். அப்படின்னா என்னென்னா, ராஜயோகத்தில் என்ன சொல்லுவாங்க, பரமா சொல்ற இருபத்தொன்று பிரிவு தான், இருபத்தொன்று பிரிவு இருபத்தொன்று பிரிவுன்னு சொல்றாரு. நம்ம இருபத்தொன்று நூற்றாண்டு பேசுகிறோம், அங்கே இருபத்தொன்று பிரிவுன்னு சொல்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக ஒரு ராஜயோகி வந்து தேவதையாக வாழ்கிற வருஷங்கள் வந்து இருபது பிரிவு தான். சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும். சத்தியுகத்தில் எட்டு பிரிவு எடுக்கிறாங்களே, திரேதால பன்னெண்டு எடுக்கிறாங்க, மொத்தம் இருபது தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கணக்கு வந்துடுச்சு. ஓகே, ஒரு பிரிவுன்றது இந்த பிரிவில் தான், சங்கமத்தில் தான். நீங்கள் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிட்டீங்கன்னா, இல்லாட்டி பன்னெண்டு காலையை தாண்டிட்டீங்கன்னா இங்கே தேவதைக்கான வாழ்க்கை வாழ்வீங்க. இது இங்கே உங்களுக்கு சொர்க்கம் மாதிரி தெரியும். ஆனால் இது சொர்க்கம் கிடையாது, இது கலிகாலம் தான், உச்சக்கட்ட நரகம் தான். உங்களை வரைக்கும் நல்லதாக தெரியும், ஏன்னா நீங்கள் கலைகள் படி ஜாஸ்தியாக இருந்தீங்கன்னா. சரியா? அப்போ அங்கேயும் இருபத்தொன்று ஃபுல்லு கிடையாது, இருபது தான் நீங்கள் அங்கே வருவீங்க. அதே மாதிரி இங்கே இருபத்தொன்று நூற்றாண்டுன்றது ஒரு பேச்சளவில் தான் சொல்கிறோம். ஆக்சுவலாக இருபது நூற்றாண்டுக்கு மேலே போகாது இந்த கலிகாலம். ஓகே, ஸோ நம்ம கணக்குப்படி பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டிக்கு வந்து இரண்டாயிரம் வருஷம் தான். இனி ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்ப்போமா?
இப்போ துவாபரிகத்துக்கு அப்புறம் தான் இசங்கள் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வர்றவங்க இஸ்லாமியர்கள் வராங்க, அதுக்கப்புறம் வந்து புத்திஸ்ட் வராங்க, அதுக்கப்புறம் தான் கிறிஸ்டியானிட்டி வருது. இப்படி யார் சொல்றா? நான் சொல்ல, பரமாத்மா ராஜயோகத்துல சொல்றாரு. ஓகேவா? இப்போ இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம என்ன சொல்றோம், ஏழு ஏழு தலைமுறைக்கு ஏழு ஏழு பிரிவுக்கு அப்படின்னு சொல்றோம்ல, இது எல்லாருக்கும் ஓரளவுக்கு பொருந்தும். எல்லாருக்கும், கிறிஸ்டியானிட்டிக்கும் பொருந்தும், புத்திசமுக்கும் பொருந்தும், முஸ்லீம்ஸ் இஸ்லாமுக்கும் பொருந்தும், ராஜயோகிகளுக்கும் பொருந்தும். அது எப்படின்னு சொல்றேன் பாருங்க. ராஜயோகிகள் பரமாத்மா என்ன சொல்றாரு, ராஜயோகிகள் தான் அதிகமான பிரிவுகள் எடுக்கிறாங்க. அவங்க சத்தியுகம், திரேதா, துவாபர, கலியுகம்னு வராங்க. அதாவது எண்பத்தி நாலு பிரிவு எடுக்கிறாங்கன்றாங்க. எண்பத்தி நாலுன்றது ஏழு இன்ட்டு பன்னெண்டு. ஸோ ஏழு ஏழு தலைமுறை பன்னெண்டு வாட்டி ஏழு பிரிவுகள் எடுக்கிறாங்க. அப்படி எண்பத்தி நாலு ஆயிடுது. இஸ்லாமியர்கள் தான் பக்தி காலத்துல அதிகமான பிரிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ பக்தியில துவாபரயுகத்திலிருந்து துவாபர கலியுகத்துல நம்ம அதிகமாக எடுக்கக்கூடிய பிறவி அறுபத்தி மூணு. ஓகே, அப்படின்னா கிறிஸ்தவ முஸ்லீம்களுக்கு வந்து இந்த அறுபத்தி மூணு பிரிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு டிராமா படி. அறுபத்தி மூணுன்றது என்ன? ஏழு இன்ட்டு ஒன்பது அறுபத்தி மூணு அவங்க கணக்கு. அதுக்கு அடுத்ததெல்லாம் நானா சொல்றது. ஓகேவா? எல்லாமே நான் இந்த முஸ்லீம், இஸ்லாம், இஸ்லாம் புத்திஸ்ட் இதுக்கெல்லாம் நான் கொடுக்குற கால்குலேஷன் தான். ஓகேவா? இதுக்கு அடுத்தது வந்து புத்திஸ்ட் அதிகமாக பிறக்கிறாங்க. இவங்களுக்கு என்னவா இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுன்னா ஏழு ஏழு அப்படின்னா ஏழு ஏழுன்னா நாற்பத்தொம்போது பிரிவு. அவங்க புத்திஸ்ட் அதிகமாக எடுக்கலாம் இந்த ட்ராமா கணக்கில். அவங்க ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷ கணக்கில் வந்து போவாங்க ட்ராமா படி. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் இஸ்லாமியர்கள் வருவாங்க, ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷமாவது புத்திஸ்ட் வருவாங்க, ரெண்டாயிரம் வருஷம் தான் கிறிஸ்டின்ஸ் வருவாங்க. கிறிஸ்டின்ஸுக்கு பரமாத்மா வாணியில் என்ன சொல்றாரு, அவங்களுக்கு என்ன முப்பதுலேருந்து நாற்பது வயசு பிறவிகள் இருக்காதா அப்படின்னு பரமாத்மா வாணியில சொல்லியிருக்காரு. நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா கொடுப்போமே, அப்போ நாற்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு ஆறு பிரிவு அவங்க எடுக்கிறாங்க. யாரு? கிறிஸ்தவர்கள். ஸோ எல்லாரும் ஏழு ஏழு ஏழோட மல்டிப்ளிகேஷன் பிரிவுகள் எடுக்கிறாங்க. இது முக்கியமான தர்மங்கள் நாலு தான். ஒன்று சனாதன தர்மம், அவங்க எண்பத்தி நாலு பிரிவு எடுத்துட்டு வராங்க மேக்சிமமாக சொல்கிறேன் எடுக்கிறவங்க. இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு வந்து ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு, புத்திஸ்ட் வந்து ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, கிறிஸ்தவர்கள் வந்து ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு. பாருங்களேன், பரமாத்மா எங்கேயுமே வானில இந்த ஸ்பிளிட்டப்லாம் கொடுத்ததில்லை. நான் சொன்ன மாதிரி அறுபத்தி மூணு, நாற்பத்தொம்போது, நாற்பத்தி ரெண்டு, ஏழோட மல்டிப்ளிகேஷன் இது எந்த வானிலும் நான் பதினஞ்சு வருஷமா படிக்கிறேன் சொல்லலை. இது நான் சுவாரஸ்யமாக உருவாக்கிக்கிட்ட கணக்கு. ஆனால் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. முதல் நாள்லேருந்து வராங்க, துவாபரகத்துலேருந்து முதல் நாள்லேருந்து இஸ்லாமியர்கள் வராங்க. முதல் நாள்லேருந்து வந்தீங்கன்னா எம் அறுபத்தி மூணு பிரிவு இருக்கும்னு நமக்கு தெரியும். அதை வச்சு நம்ம வந்து ஏழு ஒம்பது அறுபத்தி மூணுன்னு சொல்கிறோம். கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு முப்பது நாற்பது பேர் எடுக்க மாட்டாங்களான்னு பரமாத்மா சொல்லியிருக்காரு. அது நம்ம நாற்பத்தி ரெண்டுன்னு வச்சு ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லிக்கிறோம். இதுக்கு இடப்பட்ட காலத்தில் இவங்க வந்து போகிறதுனால, யாரு புத்திஸ்ட் வந்து போகிறதுனால நம்ம வந்து பெருந்தன்மை நாற்பத்தொம்பது பிரிவி அப்படின்னு சொல்லிட்டு ஏழு ஏழுன்னு சொல்கிறோம். இது என்னுடைய புரிதலுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த ட்ராமாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஈக்குவேஷனையும் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கு.
ஸோ இருபத்தொன்று நூற்றாண்டுன்னு சொல்கிறோம், ஆனால் இருபத்தொன்று நூற்றாண்டு கிடையாது. இருபது நூற்றாண்டில் நான் சொல்கிறது கிறிஸ்டியன் கேலண்டர்லேருந்து பார்த்தா கரெக்டாக ரெண்டாயிரத்தில் கதை முடிஞ்சிடும். ஆனால் அவங்க இயேசு பிறந்த டேட்லேருந்து க அவருக்கு இந்த கிறிஸ்டியானிட்டி ஸ்டார்ட் பண்ணாமல் இயேசு இறந்த டேட்லேருந்து கணக்கு போட்டிருந்தாங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கும். என்னுடைய புரிதல் வந்து இயேசு இறக்கும்போது அவரோட வயசு வந்து முப்பத்தி ஆறு, என்னுடைய புரிதல். ஓகேவா? பைபிள் ஒரு இடத்துல முப்பத்தி மூணுன்னு சொல்லுது, சில இடத்துல ஹிஸ்டாரியன்ஸ் வந்து முப்பத்தாறுன்னு சொல்கிறாங்க, சில இடத்துல நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்கிறாங்க. அது ஹிஸ்டாரியன்ஸோட கால்குலேஷன். ஓகே, ஸோ ஞானம் மரணம் படும்போது நம்ம புது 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 பாயிண்ட்ஸ் தோணுது. எனக்கு என்ன தோணுச்சுன்றதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு அப்படின்னு தோணும்போது உங்களுக்கு வர சிந்தனைகள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.